உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், கொய்யாக்காயில் சூப்பரான சுவையில் கொஞ்சம் வித்தியாசமாக பஜ்ஜி செய்கிறோம். அந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு அரை கிலோ கிட்ட நல்ல கொய்யாக்காயாக, அதாவது பழம் இல்லாமல் வாங்கிக்கோங்க, நல்லா காயாக இருக்கணும். இந்த மாதிரி கொய்யாக்காய் வாங்கிக்கோங்க. அந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு மூணு கரண்டி கடலை மாவு, அதாவது சுத்தமான கடலை மாவு, இல்லை கடலை பருப்பு வாங்கி நீங்கள் மாவை அரைச்சிக்கிட்டாலும் சரி, மூணு கரண்டி எடுத்துங்க, அதாவது இரநூறு கிராம். இந்த கடலை மாவு கூட ஒரு அரை கரண்டி, அதாவது இருபத்தஞ்சி கிராம் மைதா மாவு எடுத்துக்கிறோம். அது கூட பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு அரிசி மாவு இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிறோம். இது கூட இந்த பஜ்ஜி மாவுக்கு நம்ம கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட கரம் மசாலா, அதே அரை டீஸ்பூன் கிட்ட ஜீரகத்தூள், ஜீரகம் எடுத்துக்கிறோம். இது கூட வந்து மிளகை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டால் அந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம மிளகை, அதாவது உங்களுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்ட பிறகு அந்த ஸ்பூனோட அடி காம்பு பகுதியில் ரெண்டு ரெண்டு கர இந்த காம்பு பகுதியால் ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா சோடாப்பு போட்டுக்கிறோம், அதாவது ரெண்டு பிஞ்சு. அது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மைதா மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, கரம் மசாலா, மிளகுத்தூள், அதோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரகத்தூள், உப்பு, ஆப்ப சோடா, இதெல்லாம் போட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அதாவது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டருக்கிட்ட தண்ணி எடுக்கும். அந்த மாவில் இந்த தண்ணியை ஊற்றி நல்லா க அதை குழைக்க குழைக்க அதை நல்லா அந்த மாவை கரைச்சிங்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணியை இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த கரெக்டான அந்த பக்குவத்துக்கு, அதாவது இட்லி மாவு பதத்துக்கு கொண்டுட்டு வரணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த மாவு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்ச பிறகு உங்களுக்கு கலருக்கு சிகப்பு கலரில் கேசரி பவுடர் போட்டுங்க. போட்டு அதில் ரெண்டு ட்ராப் தண்ணியை விட்டு இது மாதிரி நல்லா கரண்டியை கொடுத்து கலந்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா சிகப்பாக இருக்கும். அது பஜ்ஜிக்கு பார்க்குறதுக்கு நல்லா சிகப்பு கலரில் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கேசரி பவுடர் போட்டுக்கலாம், இல்லைன்னா போட்டுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி மாவை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருங்க. ரெடி பண்ணி வச்சோன்னே கொய்யாக்காயை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஹைப்ரிட் கொய்யாக்கான்னு சொல்கிறது. இந்த கொய்யாக்காய் வந்து அதிக விதை இருக்காது, லேசான அளவு தான் விதை இருக்கும்.
இந்த மாதிரி அந்த கொய்யாக்காயை மேலே நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு இதை ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாத துணியை வச்சு தொடச்சிருங்க. கொய்யாக்காவை நல்லா இந்த மாதிரி தொடச்ச பிறகு அதோட காம்பு பகுதியை இப்படி வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டுட்டு கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அதில் கொஞ்சம் விதை இருந்தாலும் அதை அதை வெட்டிக்கிட்டு வரணும். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அதை வெட்டணும். அதாவது வெங்காய பஜ்ஜிக்கு வெட்டுற மாதிரி அந்த கணத்தில் இதை வெட்டணும். இந்த மாதிரி வெட்டணும். கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், கவனமாக வெட்டணும். அதில் விதை இருக்கும், டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையை அது வெட்டாது. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அதை வெட்டணும். இதனால் இந்த கொய்யாக்காய் வந்து நல்லா காயாக இருக்கணும், பழமாக இருக்கக்கூடாது, செங்காயாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காயாக இருக்கிறத தான் நம்ம வெட்டணும். இந்த மாதிரி வெட்டி அதை ஸ்லைஸ் போட்டுங்க. இந்த ஸ்லைஸ் வந்து இந்த மாதிரி கனத்தில் இருக்கும். இந்த வெங்காய பஜ்ஜிக்கெல்லாம் நம்ம இந்த கனத்தில் தான் வெட்டுவோம். இந்த மாதிரி அதை வெட்டி எடுத்து தனியாக எல்லாத்தையுமே அப்படியே பிளேட்டில் எடு அடை அப்படியே பார்த்திங்கன்னா அடுக்கி அதை கொஞ்சம் லைட்டாக ஈரத்தை உலர விட்ருங்க. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சு அதில் வந்து நம்ம ஒரு ஒரு லிட்டர்கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு நல்லா எண்ணெய் சூடு வரணும். பஜ்ஜி போடும்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, கரிஞ்சு போயிடும். அந்த மீடியமான ஃப்ளே அப்படியே மீடியமான ஹீட்லேயே இருக்கணும். அந்த எண்ணெய் அந்த மீடியமான ஹீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி அந்த கொய்யாக்காய் ஸ்லைஸை எடுத்து அப்படியே அந்த பஜ்ஜி மாவில் நனைச்சி ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி விட்டு நல்லா நனைச்சி அந்த எண்ணெயில் போட்டுருங்க. போட்டோன்னே பார்த்திங்கன்னா அது நல்லா உங்களுக்கு நல்லா கொதித்து நல்லா பார்த்திங்கன்னா அந்த மாவு ட்ரை ஆகி அப்படியே மேலே பொங்கி வரும். அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரெண்டு பீஸோ இல்லை மூணு பீஸோ நீங்கள் எடுத்துக்கிறக்க அளவுக்கு ஏற்ப அந்த அளவுக்கு ஏற்ப நீங்கள் அந்த மாதிரி போட்டு இதை நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். இந்த பக்கம் அந்த பக்கம் பெரட்டி விட்டு கொஞ்சம் மீடியமான ஹீட்லேயே அதை வந்து வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிங்கன்னா உள்ளே அந்த கொய்யாக்காய் வந்து அப்படியே குழஞ்சாப்புல போயிடும். அதே டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஜ்ஜி நல்லா கொஞ்சம் உப்பி வராது, கரிஞ்சு போயிடும். அதனால் அந்த மீடியமான ஹீட்டில் வச்சு இதை நல்லா ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி விட்டு நமக்கு நல்லா பொரித்து அப்படியே பார்த்திங்கன்னா அது மேலே அந்த பஜ்ஜி நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பலாக வரும். இந்த மாதிரி வந்தோடனே நல்லா த அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அந்த வெங்காய பஜ்ஜி மாதிரியே வரும். வெங்காய பஜ்ஜி எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி வரும். இந்த மாதிரி எடுத்து அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கொய்யாக்காவுடைய பஜ்ஜி ஸ்லைஸை இந்த மாதிரி மாவில் நல்லா டிப் பண்ணி நல்லா நனைச்சி ரெண்டு பக்கம் கேப் இல்லாமல் அந்த எண்ணெயில் போட்டு எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு பொரித்து அப்படியே நல்லா அந்த பஜ்ஜியை எடுத்துக்கோங்க. இந்த பஜ்ஜிக்கு வந்து இப்போ நம்ம அருமையான கொத்தமல்லியில் ஒரு சாஸ் ஒன்று பண்ணுறோம்.
இந்த மாதிரி பொரித்து எடுத்து அதை எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடுறோம். இந்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல கலராக இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கரம் மசாலாலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு பெருங்காயம் போட வேண்டாம். இந்த கொய்யாக்காய் பஜ்ஜிக்கு அந்த பெருங்காயத்தூள் வந்து ஒரு எடுப்பான டேஸ்ட்டில் இருக்காது. அதனால் வந்து உங்களுக்கு கரம் மசாலா, மிளகு ஜீரகம் மட்டும் போட்டுக்கிட்டா போதும். இப்போ நம்ம கொ கொத்தமல்லி சாஸ் வைக்கிறதுக்கு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கோம். மூணு பச்சை மிளகாய், குடமிளகாய் ஒரு கால் பாதியை மட்டும் வெட்டிக்குங்க. ஒரே ஒரு தக்காளி பழம், இதையும் சின்னதாக வெட்டி இதெல்லாம் சின்ன சின்னதாக சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்ச பிறகு மிக்சி ஜாரில் எடுத்துங்க. மிக்சி ஜாரில் எடுத்து இதெல்லாம் ஒன்றும் வதக்கவே வேண்டியதில்லை. அப்படியே மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் வந்து இதுதான் அதுக்கு காரத்துக்கு. வேறு எதுவும் பார்த்திங்கன்னா காரத்துக்கு நம்ம சேர்க்கலை. இது கூட நறுக்கின குடமிளகாயை சேர்த்துக்கிறோம். அது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கிறோம். இஞ்சியை நறுக்கின இஞ்சியை சேர்த்துருங்க. இஞ்சியையும் பார்த்திங்கன்னா இதுக்கு நல்ல வாசமாகவும் இந்த பச்சை மிளகாயோட சேர்ந்து காரம் நல்லா சுள்ளுன்னு இருக்கும். இது கூட நறுக்கின ஒரு தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை சேர்த்த பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கோம். அது கொஞ்சம் காம்போடே எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த சாஸ் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொத்தமல்லியை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்றோம். மிக்சி ஜாரில் கொத்தமல்லியை நல்லா சேர்த்த பிறகு ஒரு சின்ன துண்டு, அதாவது சுண்டைக்காய் அளவு புளி சேர்த்துங்க. ரொம்ப புளி சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும். இந்த மாதிரி புளி சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துங்க. உப்பை சேர்த்து இது வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியாக பே தண்ணியாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணியை சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா மூடிடுங்க. டைட்டாக மூடி இதை நல்லா பேஸ்ட்டாக நல்லா பார்த்தீங்கன்னா சட்னி மாதிரி தண்ணியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதில் தண்ணி போட்டுங்க. தண்ணி சேர்த்து அதை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி இல்லாமல் அதை நல்லா கரைச்சி விட்ருங்க. இது மாதிரி கரைச்சி இதையும் ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சோன்னே அடுப்பில் கடாயை வச்சுங்க. கடாயை வச்சு அதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி அப்படியே அந்த கொத்தமல்லி சாறு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் விட்டுடுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இதை வச்சு அப்படியே நல்லா இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. கலந்து விட்டுக்கிட்டே வரும்போது இது நல்லா கொதி வரும். இந்த மாதிரி இந்த கொத்தமல்லி சாஸை கலந்து விட்டுட்டே வாங்க. இந்த கலந்து விடும்போதே அது கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதில் அந்த கொத்தமல்லி சாஸில் டொமேட்டோ சாஸ் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு நல்லா இது கொதிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வினிகர்லாம் கலந்துருக்கிறதுனால நம்ம இதுக்கு வினிகர்லாம் போட வேண்டியது இல்லை. இந்த மாதிரி நல்லா கொதி வந்து இந்த சாஸுக்கு தேவையான உப்பு, அதாவது ஒரு ரெண்டு பிஞ்சு கல் உப்பு போட்டுக்குங்க. கல் உப்பை போட்டு கலந்து விட்டுடுறோம். கலந்து விட்ட பிறகு இது கூட வந்து இந்த சாஸுக்கு நம்ம இந்த கொத்தமல்லி சாஸுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெள்ளை சர்க்கரை போட்டு இதையும் கலந்து விட்டுறோம். இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக ஹைலைட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சர்க்கரையை நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்க மாவை நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டு நல்லா இது கொதி வரும்போது, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை அப்படியே அந்த கொத்தமல்லி சாஸில் சேர்த்துருங்க. சேர்த்து ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளறு கிளறி விட்ட பிறகு, நல்லா இதை கிண்டி விட்ட பிறகு இந்த மாதிரி கிண்டி விட்டோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கக்கூடிய அந்த சூட்டிலேயே அந்த சாஸு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை எடுத்து அப்படியே ஒரு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ அருமையாக நமக்கு பார்த்திங்கன்னா அந்த கொய்யாக்காய் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி அதை பிளேட்டிங் பண்ணி அழகு பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த பஜ்ஜியை எடுத்து அப்படியே நம்ம பிச்சு இந்த கொய்யாக்காய் பஜ்ஜியை பிச்சு அந்த மாதிரி வெங்காய பஜ்ஜி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த சாஸில், அந்த கொத்தமல்லி சாஸில் நனைச்சி சாப்பிட்டிங்கன்னா அந்த இனிப்பு, அதோட புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்கும். இந்த கொத்தமல்லி சாஸ் இந்த கொய்யாக்காய் பஜ்ஜிக்கு அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்கால நேரத்தில் லீவ் டைமில் இந்த மாதிரி கொய்யாக்காவில் பஜ்ஜி செஞ்சு கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கலாம். குழந்தைங்கலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட தகட்டாது, திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இந்த சாஸோடு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது டொமேட்டோ சாஸோடையும் சாப்பிட்லாம், இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொ கொய்யாக்காவில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, சாஸும் செஞ்சு அதை நினச்சி இந்த பஜ்ஜியை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த கொய்யாக்காய் பஜ்ஜியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.